Salem Don Bosco அன்பு இல்லத்தில் குழந்தை நேய பாராளுமன்ற பயிற்சியானது அருட்தந்தை காஷ்மீர் ராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
இப்பயிற்சியை முன்னாள் குழந்தைகள் மற்றும் இளையோர் பாராளுமன்றத்தின் பிரதமர் திரு பால் தாமஸ் அவர்கள் பயிற்சியாளராக குழந்தைகளுக்கான பாராளுமன்றம் பற்றியும் முக்கிய செயல்பாடுகள், பாராளுமன்றத்தில் கொள்கைகள் மற்றும் சமூகம் சார்ந்த செயல்பாடுகளை பாராளுமன்றத்தில் நிகழ்த்துவது பற்றி எடுத்துரைத்தார். மேலும் இப்பாராளுமன்ற பயிற்சியில் குழந்தைகளின் சமூக பொறுப்புகள் மற்றும் ஆளுமை திறன்கள் மேம்படுத்துவது உள்ளிட்டவைகளை மையப்படுத்தி குழந்தைகள் பாராளுமன்ற பயிற்சியானது குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியில் ஒரு பகுதியாக குழந்தைகள் குழுக்களாக பிரிக்கப்பட்டு துறை வாரியாக தங்கள் பகுதிகளுக்கு தங்கள் பகுதி நலன் சார்ந்த தேவைகள் மற்றும் அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்குவது பற்றி பயிற்சிகள் கொடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து குழந்தைகள் பாராளுமன்றத்தின் தேர்தல் நடைமுறைகள் பற்றிய பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியில் சேலம் நகர்ப்புறங்களில் உள்ள 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டார்கள்.